முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களை தாய்மார்களே நண்பர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் சென்னையில் தொடர்ந்து ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி இந்த அறிவு சங்கமத்தை அறிவு திருவிழாவை தொடங்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் சிந்தனை ஒற்றெடுக்க அடித்தளமாக இருக்கக்கூடிய புத்தகங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் எங்க அந்த எண்ணத்தோடு இந்த புத்தக கண்காட்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தென்னிந்திய புத்தக உற்பத்தியாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கத்துக்கு மனமார்ந்த என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுல தொடங்கின இந்த அறிவிப்பணி இப்பொழுது நாற்பத்தி ஒன்பது ஆண்டில் இருந்து கொண்டிருக்கிறது அரங்குகளோடு தொடங்கப்பட்ட புத்தக கண்காட்சி இன்றைக்கு தொள்ளாயிரம் அரங்குகளோடு இருக்கிறத இதோட வெற்றிக்கான சாட்சியாக அமைந்திருக்கிறது இந்த வெற்றியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல புதுசாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாபாசி பொறுப்பாளர்கள் செயல்படுவாங்கன்னு உங்களைப் போல நானும் நம்புகிறேன் அந்த நம்பிக்கையை அளிக்கிற தான் உங்களுடைய செயல்பாடுகளும் இருந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இன்னும் அதிக அளவிலான மக்கள் இந்த கண்காட்சிக்கு வரணும் அதனால்தான் நுழைவு கட்டணத்தை கூட ரத்து செஞ்சிருக்கிறத நான் தலைவரத்திலே வாழ்த்துக்கிறேன் இதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா தலை சிறந்த படைப்பாளிகளுக்கு முந்தமொழி கலைஞருடைய பெயரால் பொறுப்பீடுகளை வழங்கியது அதில் குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களை இந்த புத்தக கண்காட்சிக்கு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து வழங்கின ஒரு கோடி ரூபாய் நிதியிலிருந்து பெறப்படக்கூடிய வட்டி தொகையிலிருந்து ஆண்டுதோறும் ஆறு எழுத்தாளர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் அப்படி வழங்கப்பட்ட நிலையில் இதுவரைக்கும் பதினோரு லட்சம் ரூபாயை விருதாக வழங்கியிருக்கிறோம் அதுக்கான அறிவு புரட்சியை ஏற்படுத்த நம்ம மணல் தான் திராவிட இயக்கம் இந்த அறிவு புரட்சிக்கு நாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான கருவிதான் தான் புத்தகங்கள் அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் என்னுடைய வாஜிசைகள் என்பது என்னுடைய புத்தகங்கள் தான் சொன்னார் பேரை அண்ணா அவர்கள் வீட்டுக்கு ஒரு நூலகம் அமையங்கள்னு சொன்னார் அதேபோல் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் புத்தகங்கள் மூலம் உலகை படியுங்கள் என்று கட்டளை கிட்டார் அறிவுக்கான தீபரவட்டும்னு அவங்க சொன்ன பாதையில் தான் நம்ம திராவிட மாநில அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது இன்னும் சொல்லணும்னா தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலே என்னை சந்திக்க வர்றவங்க அவள் சந்திக்க வருகிற போது எனக்கு பொன்னாடைகளும் பூங்கொத்துக்களுக்கு கொடுக்கக்கூடியவங்க அதற்கு பதிலாக புத்தகங்களை கொடுக்கணும்னு நான் சொன்னேன் அப்படி பெறப்பட்ட புத்தகங்களை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் அன்பழகன் ஆய்வு உலகம் மூலமாக அந்த புத்தகங்கள் கேட்டு எனக்கு கடிதம் எழுதின மாணவர்கள் இளைஞர்கள் படிப்பு வட்டங்கள் நூலகங்கள் நான் தொடர்ந்து வழங்கிக் இதுவரை எவ்வளவு புத்தகங்கள் அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா சுமார் நான்கு லட்சம் புத்தகங்கள் வழங்கப்பட்டு அவர்களெல்லாம் நான் பல்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன் தமிழ்நாடு மட்டுமல்ல இலங்கை உள்ளிட்ட தமிழர் வாழக்கூடிய நாடுகளுக்கும் எனக்கு இருக்கும் புத்தகங்களை பரிமாறுகிறத ஒரு இயக்கமாகவே நடத்திக்கிட்டு இருக்கும் அண்மையில் கூட திமுக இளைஞரணியின் சார்பில் வல்லுவரக் கூட்டத்தில் அறிவு திருவிழா நடத்தினாங்க நான் போய் அங்கே அரை நாள் அந்த வல்லுவரக் கூட்டத்துக்கு சென்று அங்கே அரை நாள் முழுவதும் சுற்றி பார்த்து அந்த புத்தக ஸ்டால்களை எல்லாம் நான் மகிழ்ச்சியோடு பெருமையோடு குறிப்போடு பார்வையிட்டேன் ஏற பொழுதே தெரியல அந்த அளவுக்கு நான் பார்வையிட்டேன் பார்த்தேன் தொடர்ந்து ஏராளமானது அங்கே வந்து புத்தகங்களை வாங்கி சென்ற செய்தியை பார்த்தபோது நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைந்தேன் இப்படி நாம் வாங்குகிற ஒவ்வொரு புத்தகமும் தனிப்பட்ட முறையில் நமக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் எதிர்காலத்துக்கும் பயனளிக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத சொத்தாக அமைகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக மட்டுமில்லை திராவிட மாடல் அரசு மூலமாகவும் வாசி பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும் புத்தகங்களை எல்லோருடைய கைகளுக்கும் கொண்டு சேர்க்கணும்னு ஏராளமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் நாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பணிகளை சிலவற்றை மட்டும் நான் தலைப்புச் செய்திகளாக ஹைலைட்டாக சொல்லணும்னா இந்தியாவில் மட்டும் இந்தியாவில் மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் மட்டும் தான் தமிழ்நாடு அரசால் கன்னிமான நூலகத்தோட ஒரு பகுதியில் நிரந்தர புத்தக கண்காட்சிக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கு புத்தக கண்காட்சியை நடத்த ஆண்டுதோறும் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வழங்கிக் கொண்டிருக்கிறோம் கொரோனா காலகட்டத்தில் இந்த புத்தக பதிப்பாளர்கள் வெளியீட்டாளர் அமைப்புக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்கணும் அந்த நிதியிலிருந்து ஒவ்வொருவரும் பதிப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி பெற்று பயன்படுத்திருக்கு சென்னையில மட்டும் தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சி நடக்க காரணம் நம்ம திராவிட மாடல் அரசு தான் என்று பெரியவரை சொல்வோம் நீங்கள் பார்க்குறோம் சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சென்னை புத்தக பூங்கா அமைச்சிருக்கிறோம் கடந்த மூன்று ஆண்டுகளை பன்னாட்டு புத்தக கண்காட்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம் வெளிநாட்டில் ஒருகளை தமிழில் மொழிபெயர்க்கவும் தமிழ் நூல்களை உலக மொழிகளை வெளியிடவும் முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தை செயல்படுத்திக் கொடுக்கணும் இது எல்லாத்தையும் விட நான் நினைச்சு நினைச்சி பெருமைப்படக்கூடிய திட்டமாக இருநூற்றி பதினெட்டு கோடி ரூபாயில் மதுரையில் அமைச்சிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு ஏன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் தலைவர் கலைஞர் அறிவித்து இங்கே சென்னையில் கோட்டுபுரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை அவர் உருவாக்கினார் அந்த பயணத்தை இப்போ நம்ம திராவிட மாநில அரசுல இன்னும் வேகமாக தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திறக்கப்பட்ட இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு இதுவரைக்கும் வந்த பார்வையாளோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா இருபத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி என்று பேர் கொண்டிருக்காங்க இதுதான் தமிழர்கள் ஒத்தகை மேல் கொண்டிருக்கக்கூடிய பற்றுக்கு சாட்சி இந்த அறிவு தேடலையும் வாசிப்பு பழக்கத்தையும் அதிகரிக்கணும் பரவலாக்கணும் என்றுதான் திருச்சியில் காமராஜர் அறிவுலகம் கோவையில் பெரியார் அறிவுலகம் திருநெல்வேலியில் காயிலேமேளர் அறிவுலகம் சேலத்தில் பாரதிதாசன் அறிவுலகம் கடலூரில் அஞ்சலையம்மான் அறிவுலகம்னு அமைப்பதற்கான பணிகளை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இது மட்டும் இல்லாமல் பழைய எல்லாம் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம் பழைய நூலகங்களையும் புதுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம் உள்ளாட்சி அமைப்புகளின் வழியாக அறுநூற்றி நாலு நூலக கட்டங்கள் கட்டியிருக்கிறோம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்பது பொது நூலகங்களுக்கு வைஃபை வசதியும் ஏற்படுத்தி இருக்கிறோம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சென்னை இலக்கிய திருவிழா நெல்லையில் பொருளை கோவையில் சிறுவாணி திருச்சியில் காவேரி மதுரையில் வைகை அப்படின்ற விலைகளை இலக்கிய திருவிழாக்கள் தான் தொடர்ந்து நடந்து கொடுக்கும் அது மட்டுமா தமிழ் நூல்கள் நாட்டுக்கிழமை எழுத்தாளர்கள் நாளில் கூட்டங்கள் குறைந்த விலையில் சங்க இலக்கிய நூல்கள் வெளியீடு திராவிட கலைஞர் உருவாக்கம் இதழியாளர்களுக்கு இளைஞர் எழுதுகோள்கிறது உலக பல்கலைக்கழகங்களில் செம்மொழி தமிழ் இருக்கைகள் நூலக நூலகங்களுக்கு சிற்றுதட்கள் இலக்கிய மாமணி விருதுகள் உயரிய விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் திசைதோறும் திராவிடம்னு எழுத்தாளர்களுக்கு ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது இப்படி என்னால் இன்னும் நிறைய முன்னெடுப்புகளை சொல்ல முடியும் இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இரண்டு இளைஞர்களை சந்திச்சுட்டா இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற புத்தகம் என்னென்னு புத்தகங்களை மையமாக வச்சு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும் புத்தகங்களை பற்றி விவாதிக்கிற அளவுக்கு வாசிப்பு வாசிப்பு பழக்கம் அதிகரிக்கணும் அறிவித்து பலம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் புத்தகங்களை படிக்க நிறைய வாய்ப்புகளை இருக்கு மின்னூல்கள் கிண்டில் கருவின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு பல்வேறு இணைய ஊடகங்கள் இருந்து நம்மால் எளிதான புத்தகங்களை டவுன்லோட் பண்ணிக்க முடியும் இத்தனை வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு புத்தகத்தை கையில் ஏந்தி ஒவ்வொரு பக்கமாக புரட்டி படிப்பில் அனுபவமே தனி சுடந்தான் புத்தகத்தோட ஒவ்வொரு பக்கத்தையும் போதும் புது வெளிச்சம் நமக்கு கிடைக்கும் அந்த வெளிச்சத்தில் அறியாமையோ இருள் வளரணும் இளைஞர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் தமிழும் தமிழ்நாடும் செழிக்கணும்னா இங்கே வெற்றியாளர்களால் உயரணும்னா புத்தகங்களின் அறிவாயங்களை இருக பற்றி கொள்ளுங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறப்போ அங்கே பூங்காக்கள் பயணங்கள்னு பொது இடங்களில் நிறைய பேர் புத்தகங்களை படிச்சுக்கிட்டே போகிறத நான் பார்க்குறது உண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆனால் இங்கே அந்த நிலைமை இல்லை இது மாறும் உங்களோட சிந்தனைகள் வளர வளரத்தான் நம்ம தமிழகத்தோட வளர்ச்சி மேல் நோக்கி போகும் போராடி போராடி இந்த நிலைமைக்கு உயர்ந்து வந்திருக்கிறோம் இங்கேருந்து நாம தான் போகணும் யாரும் நம்ம வீழ்த்த அனுமதிக்க கூடாது ஒரு மணி நேரமாவது படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள் எழுத்தாளர்கள் உருவாகி வாங்க எழுத்துக்களை படிக்க படிக்க எண்ணங்கள் வளரும் எண்ணங்களை எழுத்துக்களாக படைக்கும் பழக்கத்தை உண்டாக்கிக்க அதுக்கு இது போன்ற புத்தக கண்காட்சிகள் நிச்சயம் கை கொடுக்கும் புத்தக கண்காட்சி போது எழுத்தாளருக்கு மட்டுமானவங்களை அனைவருக்கும் சுத்தம் வாசிப்பு பழக்கம் வளரவும் சமூகத்தை முன்னோக்கி நடத்தவும் படைப்புகளை ஊக்குவிக்கவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு என்ற நம்பிக்கை உங்களுக்கு கழித்து விடைபெறுகிறேன் நன்றி